இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து நாங்கள் டுவர்ட்ஸ் சென்னை போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் வந்து எங்கள் அப்பாவோட ஆசைக்காக கட்டபொம்மனுடைய கோட்டை, கட்டபொம்மன் இருந்த இடம் அந்த பாஞ்சாலம் குறிச்சி, அங்கே வந்து போகிறோம்.
அது நினைவு
ஏன்னா அது பழைய கோட்டை இருக்குது.
பழைய கோட்டை.
கட்டபொம்மன் வாழ்ந்த இடத்த வந்து பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வந்து சொல்லுங்கள், எப்படி இருந்தது திருச்செந்தூர் பயணம்?
திருச்செந்தூர்லேருந்து இப்போ வந்துட்டு இருந்தோமா, வந்துட்டு இருக்கும்போது உடனே பின்னுக்கு இருந்த ஒரு சவுண்ட் வந்துட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பு இந்த பக்கம் திருப்பு என்னன்னு கேட்டா பாஞ்சாலங்குறிச்சியாம் வீரபாண்டிய கப்ப கட்டபொம்மன் வாழ்ந்த இடத்த வந்து கோட்டை இருக்காம், அதை பார்த்துட்டு போக மாட்டேன்.
ம் வாழ்ந்த இடம்.
கேள்விப்பட்டிருக்கேன் பேர், நான் வீரபாண்டி கட்டபொம்மன் பேர் கேள்விப்பட்டிருக்கேன்.
வரி கிஸ்தி
ஆனால் எனக்கு அவங்கள பற்றி ஹிஸ்ட்ரி வந்து
வரி வட்டி வயலுக்கு வந்தாயா நாட்டு
எங்கள் நாட்டுக்கு வயல் வந்தாயா?
ஆ நட்டாயா ஆ அந்த அவர் தானா இது?
நட்டாயா? ஆ அவர்தான் அவர்தான். ஆ ஞாபகம் வருதா?
ஆ சரி சரி சரி, Right right.
அதான். So அவர் வ- அவர் பிறந்து அவர் ஆட்சி செஞ்ச இடத்துக்கு தான் போறோம்.
யாரு
பாஞ்சாலம் குறிச்சி.
வந்து பாஞ்சாலம் குறிச்சிக்கு போகிறோம். பாஞ்சாலம் குறிச்சி வந்துட்டோம். இதுதான் கோட்டை. இது வந்து பழைய கோட்டை இருந்ததை வந்து புதுப்பிச்சு வச்சிருக்காங்க.
இன்னும் பழைய கோட்டை அங்கே இருக்கு பாரு.
பழைய கோட்டையும் இருக்கா?
Finally we reached Panchalankurichi. இதுதான் வந்து கோட்டை இருக்கிற இடம். என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸில் வந்து டிக்கெட் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி தான் போட்டிருக்காங்க. இந்த கோட்டை வந்து இப்போ மதில் சுவர்லாம் வந்து கட்டி ஒரு நினைவு சின்னமாக வந்து பாதுகாத்துட்ருக்காங்க. ஸோ கோட்டைக்குள்ளே நுழைஞ்ச உடனேவே நம்மளோட வலது பக்கத்தில் வந்து பழைய கோட்டை இருந்த அஸ்திவாரங்கள் எல்லாமே நம்ம வந்து இங்கே பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஒரு அமைதியான இடம், நல்லா இருந்தது உள்ளே போகும்போதே. ஸோ உங்களுக்கு உள்ளே போனேனே வந்து இந்த கோட்டையோட வரலாறு வந்து நம்ம தமிழக நம்ம அரசாங்கம் வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. எப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருடத்தின் புராதன சின்னம் இது, நினைவு சின்னம். இதுதான் வந்து பழைய கோட்டையோட அஸ்திவாரம். இது மண்ணில் புதைஞ்சு இருந்ததை வந்து வெளியில் எடுத்து நம்ம வந்து டெம்ப்ரவரியாக ஒரு சிமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு கோட்டை இருந்திருக்கு பழைய கோட்டை.
பொம்மன் அப்படின்றது வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஆட்சியாளர். ஸோ அவரோட இடத்துக்கு நான் இன்னைக்கு வந்திருக்கேன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அவர் வாழ்ந்த இடம், அவர் வாழ்ந்த பழைய கோட்டையை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து குண்டு போட்டு அந்த கோட்டையை இடிச்சிட்டாங்க. பட் அந்த அஸ்திவாரத்தை வந்து அப்படியே வந்து அழகாக வச்சுருக்காங்க.
இது வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதனால இதுக்கு மட்டும் வேலி போட்டிருக்காங்க.
ஓ
அப்படி அகழ்வாராய்ச்சி பண்ணி எடுத்துக்கிற பழைய செவுரு மேல ஒரு பராமரிப்புக்கு சும்மா ரஃப்பா பூசி வச்சிருக்காங்க.
ஆ ஆமாம், நான்
சுண்ணாம்பு மண்ணெல்லாம் வச்சு ரஃப்பா பூசி.
இது வந்து பூமிக்கு அடியில் இருந்ததை வந்து தோண்டி எடுத்திருக்காங்க அஸ்திவாரம்.
முன்னாடி
கோட்டை வந்து இடிஞ்சு
இந்த கோட்டையை வந்து தோண்ட தோண்ட வந்து நிறைய பழைய பொருட்கள்லாம் கிடச்சிருக்கு. அதை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அம்மி, அவங்க யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாம்.
பழைய கோட்டை பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து வீரபாண்டிய ஆட்சி செஞ்ச இடம், ஆட்சி செஞ்ச கோட்டை அதுதான்.
அதுதான் அரண்மனை.
அதுதான் இதுதான் பழைய அரண்மனை வீரபாண்டி. அதை பேஸாக வச்சு தான் புதுசாக அரண்மனை வந்து கட்டியிருக்காங்க.
இதை கட்டிடு.
இப்போ நாங்கள் பேசினவங்க வந்து வீரபாண்டிய கட்டபொம்மை கட்டபொம்மன் பரம்பரையில் ஆறாவது ஜென்ரேஷன். அவங்களுக்கு இங்கே கவர்மெண்ட் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களோட தலம் தலைமுறையினர் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அவரும் வாழ்ந்த இடத்துல வந்து நான் இங்கே நின்று பேசிகிட்ருக்கேன் அப்படின்னும் போதே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆங்கிலேயரை எதிர்த்த ஒரு மன்னர் அவர். இங்கே வந்து சுதந்திர போராட்டம் நடக்கும்போது. ஸோ பின்னாடி தெரியறது கோட்டை.
சின்ன சின்ன கோயிலாக இருந்தது, இப்போ பெரிய கோயிலாக இருக்கு.
ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு கோயில் பார்க்க போகிறோம். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்காக கட்டப்பட்ட கோயில்.
வணங்கின சக்கமாதேவி, சக்கமாதேவி.
அவர் வணங்கின ஜக்கம்மா தேவி,
உள்ள வீடியோ எடுக்க அளவு இல்லை. இதுதான் வந்து
ஜக்கம்மா வீரபாண்டிய கட்டபொம்மன் வழிபட்ட அம்மன் வந்து கும்பிட்டோம். அந்த அம்மனுக்கு பக்கத்துலேயே வந்து அவங்க அரண்மனையிலேருந்து வர மாதிரி வழி இருந்தது. ஸோ உள்ளே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க அலௌடு இல்லை. ஸோ அதுலேருந்து சாமி கும்பிட்டுட்டு நானும் ஜக்கம்மாவை கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கலைஞர் அவர்கள் வந்து கட்டபொம்மனுக்கு அவரோட கோட்டை நினைவாக கட்டின கோட்டையை தான் நாங்கள் வந்து நம்ம வந்து இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நினைவு கோட்டை இதுக்குள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கலைஞர் ஐயா வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவாக கட்டியிருக்க கோட்டை. ஸோ இதுதான் அரண்மனை பாருங்கள். இதே மாதிரி அரண்மனை தான் வீரபாண்டியன் வாழ்ந்த அரண்மனை. அதை வந்து ஆங்கிலேயர்கள் குண்டு வச்சு தகர்த்திட்டாங்க. ஸோ அது அவரோட கோயில். ஸோ இப்படி தான் இந்த பிளேஸே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது.
டூ ஹண்ட்ரட்
கட்டபொம்மன் தம்பி ஊமத்துரை காவலர் மூணு பேர் சேர்ந்து காட்டுக்குள்ளே வேட்டைக்கு வராங்க சார். ஒரு இடத்துல முயலை பார்த்து நாய் துரத்திட்டு வருது. இந்த இடத்துக்கு வந்த உடனே முயலுக்கு தனி வீர மந்திரிட்டு இருக்குது. வீர விளைஞ்ச பூமி கோட்டை கட்ட காரணம் தர்பார் மண்டபம், கல்யாண மண்டபம், அந்த பொருளை கட்டி பதினெட்டாம் நூற்றாண்டு. இந்த இடத்துக்கு பேர் பாஞ்சாலங்குறிச்சி.
ஆ
கட்ட
கட்டபொம்முடைய தகப்பனார் ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன் துரைக்கும் ஆறுமுத்துமாளுக்கும் மூத்த மகனா கட்டபொம்மன் பிறக்கார் சார்.
இதுதான் கட்டபொம்மன்.
மூணு ஒன்று ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதுல பிறந்து தொண்ணூறுல ஆட்சி. கூட பிறந்த தம்பி உம்மத்துரை சிவத்தையா ரெண்டு தம்பி. வழிபாடு பூஜைக்காக மணிமண்டபம் சார். இருபத்தோரு மண்டபம் வெல், அது பேர் நகரம். பஞ்சலிங்கத்தில் ஆரம்பிச்சு ஒவ்வொரு மணி மண்டபத்துக்கு, ஆமாம் மணிவாசம்,
திருச்செந்தூர்லேருந்து மணி போகும்.
ம்
ஒவ்வொரு மணி மண்டபத்துக்கு ஒரு டீம் இருக்கும். அஞ்சு பேர் ஏழு பேர் இருப்பாங்க.
ஆமாம், இங்கேருந்து இந்த
ஒரு ஓசை எழுப்புனா கடைசி பூஜை ஜக்கம்மா கோயில் உள்ள.
ஸோ திருச்செந்தூர் கோயிலேருந்து ஜக்கம்மா.
தொண்ணூத்தாறு கிராமத்தை கட்டுப்பாட்டில் வச்சு கட்டபொம்மன் நீதி வழங்கும் போது தாசில்தார் வரி கேட்டு வர்றார்.
இப்போ இவங்க ஜக்கம்மா
ஆளன் துறை பிரியாத வரி ஆறு வருஷமா வானம் பொழியுது பூமி விளையுது மாற்றான் கேது வரைன்னு விரட்டி அடிக்கிறார். இது கட்டபொம்மன் தம்பி ஊமத்துரை ஆறே நாள் கட்டின ஓல்டு பழைய ஃபவுண்டேஷனு சைடில் இருக்குது.
வெள்ளைக்காரர் வந்து வரி கேட்டு வராங்க.
ஆறே நாள் ஒரு ஒரு நாளைக்கு ஏழாயிரம் பேர், ஒரு நாளைக்கு ஏழாயிரம் பேர்.
எப்படி கட்ட முடியும்? ஏழாயிரம். ஆ
நைட்டும் பாலமும் ஆறே நாளில் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் வச்சு மீண்டும் இருக்கிறாங்க கோட்டை. அந்த கோட்டை சுற்றளவு காம்பவுண்ட் வால் விட்டு போன கோட்டை.
ஆ இதான் அந்த பக்கத்தில் இருக்குது.
ஆமாம், அந்த கோட்டை பேர் ஜிப்ரால்டர் கோட்டைன்னு பேர்.
ஆ சூப்பராக இருக்கும்.
ஜிப்ரால்டர் மாதிரி. பட தளபதி கேப்டன் வெள்ளைத்தவன் வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு வளர்ப்பு மகன் பட தளபதியும் கூட.
அந்த போரில் காளிந்துறை ஈட்டிஎம்னால எய்தும் போது பீரங்கி திருப்பிட்டு அடிச்சிடறாங்க. அந்த இடிபாட்டில் இறக்காங்க.
ஆ
பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் பாதி பேர் மண்டபம் மருதுபாண்டியச்சி ஊமத்துறை கட்டின ஜிப்ரால்டர் கோட்டை அமைப்பு சைட்டில் வச்சுருக்கோம்.
ஆ ஆ
ஜக்கம்மாள் கன்னி தெய்வம் ஜக்க தேவி மனைவி சார்.
ஆ ஆ
வெள்ளைக்காரங்களை விரட்டிக்குமா நிலையான ஆட்சி எப்படி நிலைக்க போகிறோம் வேண்டுதல் கேட்கார். கோயில் உள்ள இருக்கு. கோட்டையினுடைய காவலர்கள் குட்டிப்பகட முதன்பட கோட்டை காவலர்கள் ஈட்டி அம்பு வாளு தாக்கிட்டு துப்பாக்கி சுட பார்க்காங்க. சுட பயிற்சி கிடையாது. கலெக்டர் ஜாக்சன் துறை திருநெல்வேலி கலெக்டர் திருநெல்வேலிக்கு வர சொல்றார். திருநெல்வேலிக்கு வர சொல்லிட்டு சேத்தூர் சிவகாசி ஏழையரமல்ல வழியா ராமநாதபுரம் போறார். ராமநாதபுரம் ராமபுலாவத்தில் சூழ்ச்சி பண்ணி திருச்சியில் வந்து சிறையில் அடைக்காங்க. மீண்டும் கட்டபொம்மனுக்கு தகவல் கொடுக்காங்க. கடிதங்கள் கொடுத்ததுக்கு நன்றி பேச்சுவார்த்தை போறார். வீரர் சுந்தரலிங்கம் மெய்க்காப்பாளர் ஒற்றப்பணி கீழே போர் நடக்கும் மேடம் மேலே ஆட்சியை பிடிச்சுன்னு கொடி நட்டுறாங்க. வெட்டி விடுத்துட்டு ஆயுத கிட்ட இங்கே போய் அழிச்சிட்டு இருக்காரு. இவருக்கு பேர் தற்கொலை படை வீரர். மொதல் சுதந்திர போராட்டத்தில் தற்கொலை படை வீரர் சுந்தரலிங்கத்தை கொண்டாங்க. மந்திரி அரசரை பெற்றாங்கன்னு ஊமத்துரை நாற்பத்தஞ்சு பேர் வெள்ளைக்காரங்களை வெட்டி விடுத்துறாங்க. ஒரே ஆள். சில இடங்கள்ல படுகாயப்பட்டும் மயங்கி வந்துறார் ஊமத்துரை. காயப்பட்ட வீரரையும் ஊமத்துரையும் வீர விளைஞ்ச பூமி வீரத்தாய் காப்பாற்றுறாங்க. ரெண்டு முறை தர மட்டம் அந்த இடத்த இடிச்சு அழிச்சிட்டு விதைய தூறாங்க சார். கள்ளி ஆமனுக்கு எரிக்கல விதை அதை போட்டாச்சுன்னா ட்ரை ஏரியா நீர் மட்டம் கிடைக்காது. நல்ல நிலம் தரிசாக்குறாங்க.
அது வேற விஷயம்
ஆமாம், வெள்ளை நல்ல பூமி தரிசு பூமியாக ஆக்கிறாங்க.
ஆ ஆ
இவர் தான் மந்திரி தானாபிள்ளை சிறையில் இருக்கார். திருச்சியில் திருச்சியில் இருக்கார்.
தானாதிபதி பிள்ளை ஆ இன்னும் இருக்காரா?
கட்டபொம்மன். ஆமாம், மந்திரி தானாபிள்ளை திருச்சியில் இருக்கார்.
இல்லை, இன்னும் இருக்காரான்னு கேட்குறேன்.
ஆ, அது எப்படி இருப்பார்?
இப்ப எப்படி இருப்பாங்க?
வருஷம் என்னாச்சு?
சரி, அதான் கேட்டேன்.
திருச்சியில் போயிருக்கும்போது ஆமாம், திருச்சிக்கு போய் கட்டபொம்மன் காப்பாற்ற போகிறாரு.
திருச்சியில் இருக்காரு.
அந்த டைம் நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் நம்ம இது கட்டியிருக்கோம்.
ஆ ஆ சரி.
இது நைன்டீன் நைன்டி நைன் இதில் அந்த கோட்டை இதுக்கு வர போய் திருச்சியிலேருந்து காப்பாற்றி கூட்டு வந்த பிறகு தன்னுடைய பொறுப்பை பத்து நாளைக்கு மந்திரியார் கையில் கொடுத்துட்டு பாதுகாத்தார்.
ஆ ஆ. புதுக்கோட்டை அரசன் தான் காட்டி கொடுத்தாரு.
கட்டபொம்மன் திருச்செந்தூர் போயிறார் திருவிழாவுக்கு.
ம் ஆ
கட்டபொம்மன் திருவிழாவுக்கு போன சமயம் பார்த்து மந்திரியார் திருச்சியில் பட்ட அவமானத்தை பழிவாங்க.
ஆ ஆ
வெள்ளைக்காரங்க நெல் களஞ்சியத்தை கொள்ளையடிக்காங்க.
கொள்ளையடிக்கிறாங்க.
அதனால தான் அந்த கோட்டை இடிபட காரணம்.
ஆ
நடந்த சம்பவம் கட்டபொம்மன் தெரியாது. திருச்செந்தூரில் இருக்காரு. இந்த கோட்டை இடிபடுத்தார். அது பிறகு வந்து மந்திரியார் சத்தம் போட்டு போர் செய்கிறாரு. முடியலை. அஞ்சு பட தளபதியில் கொள்றாரு.
ஆமாம்மா, இங்கே இருந்து இங்கே இருந்துச்சு அது அங்கே உள்ளுக்குள்ள.
அதுக்கு ஆ ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. தள்ளி தள்ளி வெளியேறாங்க.
ஓ ஓ தள்ளி வச்சுட்டாங்களா?
மந்திரியார் கட்டபொம்மன் ஊமத்துறை திருச்சி வழியாக புதுக்கோட்டைக்கு. அதான் மொதல் இருந்த இடம் தான். உங்களுக்கு அந்த காடுனால அது தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ரொம்ப நாள் வந்து ஆ அப்புறம் என்ன இது வந்து இப்போ ரொம்ப மாற்றங்கள் ஆகிடுச்சு.
ஆ, நான் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன் ஐயா. வெள்ளைக்காரங்க கல்லறை.
மாற்றங்கள். இது நாற்பத்தஞ்சு பேர் கல்லறை. இந்த காம்பவுண்ட் மூணு பேர் தப்பிச்சு போகும்போது மந்திரி தானாப்பிள்ளையை கைது பண்ணிடுறாங்க.
ஆ.
நாகலாபுரம் விளாத்துக்குளம் பக்கம் நாகலாபுரத்தில் வச்சு மந்திரி தானாபிள்ளை மீண்டும் சிறையில் அடைச்சாங்க. இதான் கட்டபொம்மன் தோரணவாய் நாலு வழிச்சாலை ஆரம்பிச்சு இங்கே முடியுது. ஊமத்துறை வெள்ளைத்தவர் தானாபிள்ளை சுந்தரலிங்கம் வீரஜக்கம்மன் ஏழு ஆட்சி சார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கோட்டை கோட்டையை விட்டு வெளியேறினது எட்டப்பன் மணி உழவுறாங்க. எட்டியபுத்து மன்னர் தான் எட்டப்பன். எங்கே இருக்காங்க எது இருக்காங்கன்னா புதுக்கோட்டை மன்னரை காட்டுறாங்க. ஆமாம், கயத்தாறுக்கு நாற்பது கிலோமீட்டர்.
நாற்பது இல்லை, முன்னாடி மெயின் ரோட்டில் வச்சுருந்தாங்க, இப்போ ரோட்டையாக மாற்றிட்டாங்களா?
பதினாறு பத்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது பாளையக்காரர். ஆ இல்லை, மெயின் ரோட்டில் இருக்குது. மெயின் ரோடு நாலு நாலு அந்த ரோட்டில் இல்லை, அது திருச்செந்தூர் டு இது அந்த அந்த ரோடு இல்லை, கன்னியாகுமரி திருநெல்வேலி ரோட்டில் மரம் ஏறினதான்.
இல்லை, நாங்கள் ரோட்டில் வந்து திருச்செந்தூர் போனோம், அந்த ரோட்டை காணோம். ஆ ஆ ஆ
இந்த சிலைக்கு பின்னாடி தான் மரம் இருந்தது, பட்டு போச்சு.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
வெட்டி எடுத்துட்டு அம்மா வீட்டில் மணிமண்டை கட்டிக்காங்க. இது ஐயா கட்டினது எழுபத்தி நாலில் இங்கே போய் வாழ்ந்த இடம். கழுகுமலை வாஞ்சி மணியாச்சி மணல் மாத கோயில், மணப்பாடு கூடவர கோயில், ஒன்பது நவதிருப்ப ஸ்ரீகோணத்து கோயில்கள், சுந்தரக்கரை மாடனூரி சரண வல்லார் தர்பார் கட்டபொம்மன் செங்கோல் வச்சு நீதி வழங்குற நீதிமன்றம் தர்பார்.
தர்பார் சின்ன தர்பாரா?
ஆமாம், கூட பிறந்த தம்பி ஊமைத்துரை, பட தளபதி கேப்டன் வெள்ளைத்தவன், மந்திரி தானாபுரி, மெய்காவலன் வீர சுந்தரலிங்கம்.
ஆ
பதினெட்டு ஜாதி இருக்காங்க சார்.
ஆ
எல்லாரையும் அரவணைப்பு வச்சு செங்கோல் வச்சு நீதி வழங்குற கோர்ட்டு. கோர்ட்டை ரெண்டு முறை இடிஞ்சு போச்சு.
இடிஞ்சு.
ஆமாம், இது மூணாவது முறை நைன்டீன் செவன்டி ஃபோரில் கட்டினது.
ஆமாம், இது கட்டும்போது நான் வந்தேன்.
ஆமாம், பில்டிங் வாங்க. நம்ம ஆட்கள் அடிக்கிற கவான், அது இரும்பு, கட்டி இரும்பு.
ஆண்கள் இது இரும்பு. ஆ
தூக்கி பாருங்க, அதை கொடுத்து தூக்கி பாருங்க.
கத்தி இரும்பு மீசைக்கு போட்டால் ஒரு
கூட கூட அந்த பாப்பாட்ட கொடுங்க.
வந்து பழைய காலத்தில் பீரங்கிக்கு யூஸ் பண்ண குண்டு. இப்போ சரியான வெயிட் இரும்பில் இருக்குது ஃபுல்லாகவே. என்ன ஒரு ஆயிரம் கிலோ வருமா?
எட்டு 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 கிலோ எட்டு
பீரங்கி
எட்டு கிலோ எட்டு கிலோ ஆ எட்டு கிலோ எட்டு கிலோ இருக்கும்.
எட்டு கிலோ
இது பீரங்கிக்கு யூஸ் பண்ண குண்டு.
இரும்பு. ம் கவான் கல், கவான்
இது வந்து கவன் கல். கல் எரியறது,
எரியுது.
சுற்றி கட்டி.
சுற்றிட்டு எரியறது. அந்த காலத்தில்.
அதெல்லாம் பயிற்சி பெற்றிருப்பாங்க நேரம்.
ஆமாம், அந்த காலத்தில்.
இதெல்லாம் வெள்ளைக்காரங்க பயன்படுத்தினது, இது நம்ம ஆட்கள் பயன்படுத்தினது.
ஓகே, அது வெள்ளைக்காரங்க பழைய கட்டபொம்மன் ஆட்சி பண்ண இடம்.
இது மேலே போகிறதா? நல்லது நல்ல விதமாக சொன்னீங்க. நம்ம
இப்போ திருச்செந்தூர் போயிட்டு சென்னை போயிட்டு.
இல்லை, திருச்செந்தூர் போயிட்டு வரணும்.
கட்டபொம்மனோட கதை நீங்களும் கேட்டிருப்பீங்க. இங்கே வந்தால் இங்கே உள்ள கைடு இருக்காங்க, அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நானும் அவரோட ஃபுல் ஸ்டோரி வந்து என்னோட ஹிஸ்ட்ரி புக்கில் டுவெல்த்தில் படிச்சிருக்கேன். கயத்தாறுன்ற இடத்துக்கு நான் வருவேனான்னு எனக்கு படிக்கும்போது தெரியாது. பட் இன்னைக்கு வருவேன் வந்திருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு தமிழர் தமிழர் அப்படின்னும் போது வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னும் போதே அந்த வீரம் வந்து வந்துடும். ஸோ இங்கே வர்றது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்களும் திருச்செந்தூர் போகும்போது வர வழியில் ஒரு உள்ள ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக ஒரு மன்னர் காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பார்க்கலாம் நம்ம. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் எல்லாருக்குமே. பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye, see you.